மனதுக்குள் இருப்பதை நாம் கொட்டி தீர்க்க வேண்டும். ஜப்பான் நாட்டில் சில அலுவலகங்களில் தங்களுடைய முதலாளி அறை போன்றே ஓர் அறை இருக்கும். அங்கு முதலாளியைப் போன்றே ஒரு மெழுகு பொம்மையும் இருக்கும். அந்த அறைக்குள் சென்று இஷ்டத்திற்கு அந்த பொம்மையிடம் கத்தி அடித்து என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். பிறகு மனம் லேசாகிவிடும். முதலாளியின் மீது கோபம் இருந்தால் மனச்சோர்வினால் நன்றாக வேலை பார்க்க முடியாது. உணர்ச்சிகளை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஜப்பான் நாட்டில் இந்த முறையை வைத்திருக்கிறார்கள் என்று நாம் கேள்விப்படுகிறோம். நமது துன்பத்தை வேறு யாரிடமாவது பகிர்ந்து கொண்டால் அது ஊருக்கு தெரிந்து விடுகிறது. முருகனிடம் சொன்னால் அவர் யாரிடத்திலும் கூறமாட்டார். கஷ்டமே இல்லை, இறைவனிடம் என்ன வேண்டுமானாலும் சொல்லி அழுது கொள்ளலாம்.